Hello guys, welcome to the video. நான் தான் ஹோஸ்ட். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, global beast tamer அப்படின்ற மான்வாவோட episode 15 ரிவ்யூ தான் கைஸ் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி போட்ட சாப்டர்லாம் பார்த்தேன்னா பார்த்துட்டு வந்துருங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த ஒரு சாப்டர் புரியும். அப்புறம் பார்த்தா நம்ம சேனலுக்கு தான் புதுசாக வரீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கான வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறதுனால வியூஸ் ரொம்பவே அடி வாங்குது நண்பர்களே. அதனால பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு சப்போர்ட்டாகவும் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா புது புது ஆடியன்ஸ்க்கு யூடியூப் ரெக்கமெண்டேஷன் பண்ணும். முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணிட்டு பாருங்க நண்பர்களே. சரி ஓகே காய்ஸ், வளவலன்னு பேச வாங்க நம்ம டேரக்டா கதைக்குள்ள போகலாம். இந்த ஒரு சாப்டரோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஐஸ் கிறிஸ்டல் பிரீட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராக்கு மண்டே இருக்கான் பார்த்தீங்களா, அவனை மண்டையில அடியை போட்டு சாப்பிட வச்சுக்கிட்டு இருக்கான். அவன் சாப்பிட்டேன் பார்த்தேன், இது நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சிட்டான். அப்போ வந்து சிஸ்டர்ல இருந்து ஒரு மெசேஜ் வருது, க்ரோத் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 100% ரீச் பண்ணிடுச்சு, இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வருது. இன்க்ரீஸ் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வந்த உடனே நம்ம ராக்க மண்டையை சுத்தி அப்படியே கருப்பு கலர்ல ஒரு லைட் மாட்டிக்கு வருது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ மனசுல ஒரு பிளாக் கலர் லைட் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கான். அப்படி நினைச்சிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நம்மளோட ராக்கு மண்டையை பார்த்தீங்கன்னா பெருசாயிட்டு இருக்கு. அப்படி பெருசானதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே வேற லெவல்ல எந்திரிச்சு கெத்தா நிக்கிறேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டர்ல இருந்து மெசேஜ் வருது, உங்களோட ராக்க மண்டையை பார்த்தா எவால்யூஷன் ஆயிட்டேன். அவன் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப ராக்கு கோஸ்டா வந்து எவால்வ் ஆயிருக்கான். இவனோட அட்டாக் டைப் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ராக் டைப்பாவும் இருப்பான், கோஸ்ட் டைப்பாவும் இருப்பான். க்ரோத் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு 0% இருக்கு. அப்புறம் ரேங்க் 2 ஸ்டேஜ் 9ல இருக்கிறான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு சிஸ்டத்துல இருந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் வருது. இது நம்ம ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்புறம் பார்த்துட்டு சொல்றான், லூடா ஹா ஹா, லூடா ஹா ஹா, உனக்கு தெரியவே தெரியாதுல்ல உன்னோட ஸ்டோன் மான்ஸ்டர் இப்படி எவால்யூஷன் ரூட் இருக்குன்னு சொல்லிட்டு, தெரிஞ்சிருந்தா நீ யாரும் இப்படி பண்ணிருப்பேயே ஹா ஹா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் நம்ம ஹீரோ. அப்படி நம்ம தலைவன் சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா நம்ம ராக்கு கோஸ்ட் வந்து ஒரு வில்லத்தனமான சிரிப்பியான். சிரிச்சுட்டு நம்ம ஐஸ் கிறிஸ்டல் ஸ்பிரிட்டை பாக்குறேன். பார்த்த உடனே நம்ம ஹீரோ கணிச்சிட்டா, டே என்னடா பண்ண போற அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கான். சொல்லிட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் எவால்யூஷன் ஆயிட்டேல என்னோட பவரை பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு தரையில இருந்து ராக்ஸா வர வச்சு ஒரு அட்டாக் பண்றோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐஸ் கிறிஸ்டல் ஸ்பிரிட்டு கரெக்டா ஜஸ்ட் மிஸ்ல டாச் பண்ணி தப்பிச்சிருச்சு. இதை பார்த்து நம்ம ராக்கு மண்டைய, நீ இப்ப தப்பிச்சிட்டேல பாரு மறுபடியும் என்னோட அடுத்த அட்டாக் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு அட்டாக் பண்றான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்க, ஏய் உன் ஆட்டெல்லாம் ஏன்ட்ட வேலை செய்யாதுடா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ் சீல்டை போட்டு தப்பிச்சிருச்சு. அப்படி என்னதான் நம்ம ஐஸ் கிறிஸ்டல் பிரிச்சு தப்பிச்சிருந்தாலும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஹீரோவோட செவர் வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி உடஞ்சிருக்கு. இதை பார்த்து நம்ம ஹீரோ தலையில கையை வச்சிரு, டேய் என்னோட வாளு போச்சு, அதை ஏன்டா உடைச்சீங்க, நீங்க ஃப்ரெண்ட்லியா சண்டை போட்டிருந்தா எனக்கு பிரச்சனை இல்லடா, ஆனா என் வீட்டை உடைக்கிற அளவுக்கு சண்டை போட்டீங்களே, நீ ரொம்பவே ரூல்ஸை மீறுறீங்கடா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கா. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா சிஸ்டத்துல இருந்து மெசேஜ் வருது, ஐஸ் கிறிஸ்டல் ஸ்பிரிட் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் எவால்யூஷனுக்கு தயாரா இருக்கு. நீங்க தேவையான எவால்யூஷன் மெட்டீரியல்ஸை மட்டும் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்த எவால்யூஷன்ஸை ரீச் பண்ணிரும் அப்படின்னு சொல்லிட்டு வருது. இதை பார்த்தா நம்ம ஹீரோ உண்மையிலே யாரு ஃபைனல் டிசிஷனை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ் கிறிஸ்டல் ஸ்பிரிட்டை பார்த்துன்னு வச்சுக்கோங்க எவால்வ் பண்றோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராக்கு கோஷ்டி பாக்குறோம், என்னடா நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம். பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஐஸ் கிறிஸ்டல் ஸ்பிரிட் எவால்வ் ஆயிடுச்சு. எவால்வ் ஆன அடுத்த செகண்ட்ல பார்த்தீங்கன்னா சிஸ்டம்ல இருந்து ஒரு மெசேஜ் வருது. என்ன வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களோட ஐஸ் கிறிஸ்டல் ஸ்பிரிட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னோ மைடனா எவால்யூஷன் ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க் 4 ஸ்டேஜ் 1ல இருக்கு. க்ரோத் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 0, அட்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ் டைப்பு அப்படின்னு சொல்லிட்டு வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம ஐஸ் கிறிஸ்டல் ஸ்பிரிட் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் யூஸ் பண்ண பார்த்தீங்களா, அதுவும் அப்கிரேட் ஆயிருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொரு தடவை யூஸ் பண்ணும்போது எந்த அட்டாக் எந்த எவால்யூஷன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றேன். ஸ்கில்ஸ் எல்லாம் அப்கிரேட் ஆயிருக்கிறத பார்த்து நமக்கு ஹே ஸ்கில்ஸ் எல்லாம் அப்கிரேட் ஆயிருக்காப்பா, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே, வேற லெவல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் நம்ம ஹீரோ. இதை பார்த்தா நம்ம ராக்கு கோஸ்ட்டுக்கு என்ன நடக்குது, தமா துண்டா இருந்தா இப்பதான் இவ்வளவு பெருசா ஆயிட்டா, இன்னும் ஸ்னோ மைடன் வேற சொல்றாங்க, என்ன நடக்குது இங்க அப்படின்னு திரு திரு முடிச்சுட்டு அப்படி முடிச்சுட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஸ்னோ மைடன் வந்து பாத்தீங்கன்னா லாக் பண்ணிருச்சு, காலை வந்து ஐஸால லாக் பண்ணிருச்சு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ சொல்றேன் ஸ்னோ மைடன் ஐஸ் ஷவர் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுது. அப்படியே நம்ம ராக்கு கோஸ்ட் மண்டைக்கு மேல அப்படியே ஐஸா நிக்கிது. இதை பார்த்து அவன் ஸ்டன் ஆயிட்டான். ஆஹா, இதுக்கு மேல இது பண்ணா ஒண்ணும் பண்ண முடியாது, ஐயா சாமி இதை விட்டுருங்க, நீங்க ஊருக்குள்ள இவ்வளவு பெரிய தௌலத்தான ஆளு தெரியாம வந்து உங்ககிட்ட வம்பு வச்சுக்கிட்டு காலில் விழுந்து கேட்கிறேன், தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராக்கு கோஸ்ட் விழுந்துட்டான் நம்ம ஸ்னோ மைடன் காலில். அப்படி அவன் காலில் விழுந்து கதறிக்கிட்டு இருக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ பின்னாடி வந்து சொல்றேன், ஏய் இங்க பாரு ராக்கு கோஸ்ட், நான் சொல்றது உனக்கு கேக்குதா? நான் வந்து பாத்தீங்கன்னா உன்கிட்ட கான்ட்ராக்ட் போட்டு உன்னோட மாஸ்டர் ஆயிட்டேன், நான் சொல்றதை நீ கேட்டுதான் ஆகணும். ஆனா உன்னோட இயல்பான கடினமான முரட்டுத்தனமான கேரக்டரை நீ மாத்திக்கிறவே கிடையாது. அதனால உன்னை கொல்றதுல எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நான் உன்கிட்ட இப்போ ஒரு கேள்வி கேட்கிறேன், நான் அதுக்கு மட்டும் நீ கரெக்டா பதில் சொல்லு, இனிமேவாவது ஒழுங்கா இருப்பையா மாட்டையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்கிறோம். ஒரு டெரரான பேச வச்சுக்கிட்டு நான் அதை பேச பார்த்த நம்ம ராக்கு கோஸ்ட், ஐயா நீங்க சொல்றது நான் அப்படியே கேட்பையா, நீங்க தலையில தண்ணி குடிக்க சொன்னாலும் மலையில இருந்து குதிக்க சொன்னாலும் நான் குதிக்க தயாரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கான். இதை பார்த்தா நம்ம ஹீரோ குட், இப்படிதான் இருக்கணும், இனிமே அது பிரச்சனை பண்ணாம இரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்றான். இதெல்லாம் கேட்ட நம்ம ராக்கு கோஸ்ட் வேர்த்து விறுவிறுத்து ஆ சரியா சரியா அப்படின்னு சொல்லிட்டு தலையை மட்டும் ஆட்டிக்கிட்டு இருக்கான். அப்படியே குடிஞ்சு தலையை நியூரவே இல்லையே நம்ம ராக்கு கோஸ்ட். அப்போ வந்து பாத்தீங்கன்னா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. கீழே குனிஞ்சிட்டு இருக்கேன் நம்ம ராக்கு கோஸ்ட். நம்ம ஸ்னோ மைடன் அக்கா வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இது என்னதான் சொல்றேன்னு பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பக்கத்துல ரெண்டு பாத்துக்கிட்டு இருக்க. அப்போ வந்து பாத்தியா, டேய் கதவை திறடா கதவை திறடான்னு சொல்லிட்டு யாரோ கதவை தட்டிட்டு இருக்காங்க. சரி யாரா இந்நேரம் கதவை தட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ போய் கதவை திறக்கிறான். அப்போ வந்து பாத்தீங்கன்னா முரட்டால நிக்கிறான் ஒருத்தர். டேய் ராத்திரி இவ்வளவு நேரம் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, என் வீட்டு சுகத்துக்கு என்ன ஆச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கடுப்புல கத்திக்கிட்டு இருக்கான். அப்போ வந்துட்டு நம்ம ஹீரோ சொல்றான், ஓ சாரி சாரி என்னை மன்னிச்சிருங்க, நான் ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், அதனால ஏதாவது ஆயிருக்கும், சார் நான் வந்து எவ்வளோன்னு கேளுங்க, நான் காசு தந்துடுறேன் உங்க செவத்துக்கு டேமேஜ் ஆனதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்றான். நம்ம ஹீரோ சொன்னதை கேட்டாவே அப்படியா, அதாவது பாத்தேன்னு வச்சுக்க, இது வந்து முத முறை கிடையாது, ரெண்டாவது முறை, ஏற்கனவே ஒரு தடவை என் சவத்தை வேற உடைச்சிருக்கு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என்னோட மன உடைச்சலுக்கு ஆளாக்கியிருக்கு, குறைஞ்சது பாத்தீங்கன்னு வச்சுக்க நீ 30 வாண்டா அது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கட்டுப்புல கத்திக்கிட்டு இருக்கான். இதை கேட்டு நம்ம ஹீரோ என்ன அது 30 வாண்டா அப்படின்னு சொல்லிட்டு தலையில இடியே விழுந்த மாட்டிக்கு சாக்காயிட்டான். நம்ம ஹீரோ இப்படி சாக்காயி வாயை பொளக்குறத பார்த்து அந்த வந்திருக்கக்கூடிய என்ன சொல்ற அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு, நான் சொல்ற வேலைலாம் கரெக்டு தான், நீ மட்டும் இதை 3 நாளுக்குள்ள கொடுக்கலேன்னு வச்சுக்க உனக்கு என்ன ஆகுதுன்னு தெரியுங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சட்டையை பிடிச்சி இழுத்து இப்படி கேட்கிறான். அப்படி நம்ம ஹீரோ சட்டையை பிடிச்சி இழுத்து கேட்கறத பின்னாடி இருந்து பார்த்த நம்ம ராக்கு கோஸ்ட், டே என்ன தைரியம் இருந்தா என் மாஸ்டர் மேலே நீ கையா வைப்ப, அதுவும் பார்த்தீங்கன்னா ஏன் முன்னாடியே அவரை என்ன நடக்கும் தெரியாது, கொன்று என்று மிரட்ட வேற செய்யற அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாயிட்டு நம்ம ராக்கு கோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ண வருது. அதை பார்த்தோமே ஸ்டின் ஆயிட்டு என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ கரெக்டா ஏய் நிறுத்து ஸ்டாப் அப்படின்னு சொல்லி சொல்றான். கரெக்டா வந்து கழுத்துக்கிட்டு வந்து ஸ்டாப் பண்ணுது. அப்ப பார்த்தீங்கன்னா இதை பார்த்து அவன் ஸ்டின் ஆயிட்டான். டேய் என்னடா நடக்குது, இது என்ன வகையான பெட் பீஸ்ட், இது உங்களோட பெட் பீஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறான். அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆமா இது என்னோட பெட் பீஸ்ட் தான், இந்த இருக்கான் பாத்தீங்களா, இவனோட ட்ரைனிங்ல தான் அவங்களோட செவர் வந்து ஃபால்ட் ஆயிருச்சு, வேணா அதை நீங்க ஒரு தடவை பாக்குறீங்க, நான் வேணா மறுபடியும் டெமோ பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி, இல்ல இல்ல வேணாமே வேணாம், நான் சொன்னதை மறந்தேரு, நான் ஒரு நல்ல மனுஷன் அதெல்லாம் கேட்க மாட்டான்ப்பா தம்பி, அதெல்லாம் அப்பெல்லாம் கிடையாது, நீ மறந்துரு, நான் ஒரு ட்ரைனிங் கேண்டி தானே உடைச்சிருக்கீங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, காசுலாம் உனக்கு தர வேணாம்ப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஸ்டென் ஆயிட்டான். அவன் ஸ்டென் ஆகி அப்படி சொல்றதெல்லாம் பார்த்து நம்ம ஹீரோ மனசுல இருக்கிறப்போ நல்ல குணமுள்ள மனுஷன் வந்து காசெல்லாம் கேட்க மாட்டானா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்கான். அதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சாப்டருக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க. ஓகே காய்ஸ், உங்க எல்லாத்துக்கும் இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே அந்த பெல் ஐக்கான ஆல்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். Okay bye, see you later.